அப்புறம் கேட்பார் இருந்து எப்படி தப்பிக்கிறது அடுத்தவருக்கு கேப்பாரு நான் வந்து இப்போ இருந்து எப்படி தப்பிக்கிறது அடுத்தவருக்கு கேட்பாரு நான் திருடுறதுலேருந்து எப்படி தப்பிக்கிறது இப்படி ஒவ்வொரு பாவத்துக்குமே தப்பிக்கிறதுக்கு ஒரு வழி இருக்குது ஆனால் எல்லா பாவத்தையும் தப்பிக்கிறதுக்கு ஒரே வழிதான் அது என்ன வழி அல்லாஹ்வுடைய இரையச்சம் அல்லா என்னை பார்த்துட்டு இருக்கிறான் நான் தனிமீனா உட்கார்ந்து இந்த ஆபாச படங்களை பார்த்தால் கூட நிச்சயமாக நம்பளாலுமே நரகத்தை திண்டி நரத்தில் போடுவான் என்ன இதற்கு தண்டனை நரகத்தில் இருக்குது என்ற அந்த அச்சம் அல்லாவுடைய அச்சம் அல்லாஹ் என்னை பார்த்து கொண்டிருக்கிறான் என்ற எண்ணம் இருந்தாலே போதும் இது ஒன்று தப்பிக்கிறதுக்கு வழிங்க அதனால பார்த்தீங்கன்னா அல்லா அபுல்லா குரான்ல எங்கெங்கெல்லாம் அல்லாஹுடைய சட்டங்களை இஸ்லாமிய சட்டங்களை சொல்லுவானோ அங்கங்கெல்லாம் ஒத்தக்குல்லா குள்ளா அல்லாவை அஞ்சு கொள்ளுங்கள் அப்போ சட்டங்கள் மூலமாகவோ திட்டங்கள் மூலமாகவோ ஒரு மனிதனுடைய குற்றங்கள்லிருந்து தடுக்க முடியுமென்றால் முடியாது அவனுடைய தக்குவா மட்டுமே ஒரு மனித குற்றங்கள்லேருந்து பாவங்கள் இருந்து தடுக்கும் அதனால அல்லாவை அஞ்சு கொள்ள வேண்டும் ரெண்டாவது அந்த மாதிரி எண்ணங்கள் இந்த மாதிரி போர்னோகிராஃபி படம் பார்க்கணும் இந்த மாதிரி ஆபாச படங்கள் பார்க்கணும் அப்படிங்கிற எண்ணம் வரும் பொழுது டக்குல என்ன பண்ணணும் அந்த தனிமையை விட்டு ஓடி போயிடணும் தனிமையில் இருக்கக்கூடாது கூட யாராவது ரெண்டு பேரும் சேர்த்துக்கணும் ரெண்டு பேரும் உட்கார வச்சுருக்கோம் அவங்க சேர்ந்து பார்க்குற மாதிரி நல்லா இருக்கக்கூடாது உங்களுடைய பாவங்கள்லேருந்து உங்களை தடுக்கிற மாதிரி நல்லா இருக்கணும் அஜத்தை தனியாக பார்க்குற தப்பு கூட நாலு பேர் சேர்ந்து உட்காந்து என்ஜாய் பண்ணுன்னு சொல்லிட்டாரு அப்படின்னு நினச்சிக்காதீங்க உங்களுடைய பாவங்களிலிருந்து உங்களுக்கு தடுக்கக்கூடிய அல்லது உங்களுக்கு மீது மரியாதை வைத்திருக்கக்கூடிய ஒரு நல்ல மனுஷனாக இருக்கணும்

நீங்கள் எந்த தனிமையில் இருக்கிறீங்களோ அந்த தனிமையை விட்டு வெளியே வந்துடுங்க டெக்னோர்ட்டிஸ் ஆட போயிடுங்க அல்லது யாரும் நண்பர்களா பார்க்க போயிடுங்க அல்ல கொஞ்ச நேரம் வெளியில் கொஞ்சம் காதலால கொஞ்சம் உலாத்துங்க உங்க மாத்திட்டு அப்புறம் திரும்ப உங்களுடைய சிஸ்டத்தை உட்காருங்க என்ன சொன்னால் நீங்கள் அங்கேயே உட்காந்துக்கிட்டு பார்க்க கூடாதுன்னு நினைச்சாவும் சேதம் வந்து பார்க்க தூண்டுவான் அதனால இது ஒரு மிக பெரும் பாவங்கிறது முதல்ல உணரணும் தக்குவாவோட இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும் மாதிரி இந்த சிந்தனை வரும் பொழுது தனிமையை தவிர்க்க வேண்டும் ஆயத்திற்கு சே அதிகமாக உத வேண்டும் இந்த மாதிரி அப்புறம் உதவும் செய்யுங்க வாய்ப்பு கிடைச்சா தங்கி பாத்ரூம் போயிட்டு ஓதிச்சீங்க இன்ஷாலா இப்படிப்பட்ட காரியங்களால் இந்த போர்னோகிராபி மட்டுமல்ல பாவங்களுமே முழுமையா தப்பிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு ஏற்படும்